வெற்றி பெறுகிற வாத திறமை உள்ளவரும் இன்றைக்கு இங்கே ஒரு 5000 பேர் நாம் உட்கார்ந்திருக்கிறோம், அவருடைய உரையை கேட்கப் போகிறோம் என்று சொன்னால் கோடிக்கணக்கானவர்கள் நாளும் அவருடைய உரையையும் அவருடைய வாதத்தையும் கேட்டு அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் சரியானதுதான் என்று நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு உரையாற்றக்கூடிய ஆற்றல் மிக்க அருமை சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற ஆற்றல் மிக்க இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முகமது அலி ஜின்னா கேட்டார், ஒரு 100 இளைஞர்களை தாருங்கள், இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி. விவேகானந்தர் கேட்டதாக சொன்னார்கள், ஒரு 100 இளைஞர்களை தாருங்கள், இந்த மண்ணை உயர்த்தி விடுகிறேன் என்று சொன்னார்கள். நடந்ததா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இளைய தலைவர், தமிழ் சமுதாயத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் ஏறு, இன்னும் ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தை வழிநடத்த இருக்கிற நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு 6 பேர் தான் நியமித்திருக்கிறார். ஆனால் அந்த 6 பேரும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களை எல்லாம் இந்த இயக்கத்தின்பால் ஈர்க்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றி காட்டுகிற ஆற்றல் நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் இங்கே வந்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் என்பதை எதிரிகளுக்கும் எதிர்ப்பவர்களுக்கும் எதிர்க்க நினைப்பவர்களுக்கும் இளைஞர்கள் இந்த இயக்கத்தினுடைய வலுவானவர்கள் என்பதை எடுத்துச் சொல்லுகிற இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். இங்கே நம்முடைய கூட்டத்தினுடைய நோக்கம்
உங்களை தான் பார்க்க முடியல. நீங்கள் அன்னைக்கு வரல.
இந்தியை மறைமுகமாக திணிக்க பார்க்கிறார்கள் ஒன்றிய அரசு. அதை கண்டிக்க வேண்டும். கண்டிக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, நம்முடைய தமிழரிடத்திலே உணர்வு வர வேண்டும், அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டும், வருகிற ஆபத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற கூட்டம்.
மும்மொழி கொள்கை என்கிற பெயரால் தமிழ்நாட்டில் எல்லா கல்வி நிறுவனங்களிலும் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் 2043 கோடியை விடுவிப்போம் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிறது. முடியாது என்று நம்முடைய தமிழக அரசு மறுக்கிறது. என்ன காரணம்? தமிழ்நாட்டில் இரண்டு பாடங்களால் உயர்ந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த இரண்டு பாடங்களை, இந்த மொழி இரண்டு மொழிகளையும் படிப்பதன் மூலம் மாணவர்களுக்கு மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆங்கிலத்தை நாம் வைத்திருக்கிறோம். எத்தனை பிள்ளைகள் ஆங்கிலத்தை படிக்க முடியாமல் திணறுகிறார்கள் என்பதை நாம் அறிவோம். இதை மீறி சரியான பாடங்களை நடத்தி நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். கிராமப்புறத்தில் இருக்கிற பிள்ளைகளும் இருமொழி கொள்கையை படிக்கிறார்கள். நகரப்புறத்தில் இருப்பவர்கள் இருமொழி கொள்கையை படிக்கிறார்கள். ஆனால் நகரப்புறத்தில் இருப்ப மாணவர்கள் ஓரளவு ஆங்கிலத்தை தெரிந்து கொள்கிறார்கள். கிராமப்புறத்தில் இருப்பவர்களால் முடியவில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதற்கு மேல் இன்னும் என்னென்ன பாடம் இருக்கு பிள்ளைங்களுக்கு? வரலாறு இருக்கு, பூகோளம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, சோசியல் சயின்ஸ் இருக்கு, அதுக்கு மேல கணக்கு இருக்கு. இப்படி எத்தனை புத்தகங்களையும் படிக்க வேண்டிய நம்முடைய மாணவர்களுக்கு ஒரு மூட்டையை தூக்கிட்டு போறாங்கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு மேலே இன்னொரு மொழி படி, மூணாவது மொழி படின்னா இந்த பிள்ளைகள் மீது சுமையை சுமத்துவதை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாடு சர்க்கார் ஏற்றுக்கொள்ளாது, திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் இவையெல்லாம் இந்த மண்ணில் இருக்கிற உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தான் மிக தெளிவாக இங்கே உரையாற்றுவதற்கு நம்முடைய பிரசன்ன அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய இந்த தொகுதி வரையறைன்னு இப்பயே நம்ம புதுக்கோட்டை தொகுதியை இழந்துட்டோம். மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதியை பிரிக்க போகிறோம். தொகுதியை பிரித்து தந்தால் என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் 39 இருக்கு தொகுதி, எம்எல்ஏ எம்பி தொகுதி, அது 31 ஆயிடும். 31 ஆனால் ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் அதுபோல் கேரளாவோட குறையுது, அதுபோல் நம்முடைய ஆந்திராவோட குறையுது, தெலுங்கானாவோட குறையுது, கர்நாடகத்தில் தொகுதிகள் குறையுது மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்தா. ஆனால் அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முழுக்க முழுக்க நிறைவேற்றி காட்டி இந்தியாவிலேயே முதல் மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு, அடுத்து என்னன்னா கேரளா, அடுத்து என்னன்னா ஆந்திரா. அப்போ ஆந்திரா தான் இருந்துச்சு, அப்புறம் கர்நாடகா. இப்படி நாமெல்லாம் ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கு பழி வாங்குகிற வகையில் தொகுதியை மக்கள் தொகை அடிப்படையில் பிரிப்போம்னு சொன்னால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராலாம் அதிக மக்கள் தொகை உள்ளவங்க, அதிக தொகுதி போயிடும். அதிக தொகுதி அந்த பக்கத்து போனால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தொகுதியெல்லாம் ஒன்றிய அரசை தேர்ந்தெடுப்பதற்கு தேவையான அளவு இவர்கள் தயவு தேவையில்லை என்று ஒதுக்கி விடுவார்கள். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். ஒன்றிய அரசுக்கு அடிமையாக இந்த நாட்டை, நம்முடைய தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழ் மக்களை பக்கத்தில் இருக்கவங்களும் ஆக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்முடைய தளபதி அவர்கள் இந்தியாவில் இருக்கிற அத்தனை தலைவர்களையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். நிறைவேற்ற விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், நாமெல்லாம் நம்ம தமிழ்நாடு வேணும், தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா கேட்டார். ஆனால் அதையே நாமெல்லாம் விட்டுட்டோம். இந்திய ஒருமைப்பாட்டை காப்பதற்காக அந்த முயற்சியெல்லாம் விட்டுட்டோம். ஆனால் இன்னைக்கு இது ஒன்றிய அரசில் இருக்கிற மோடியும் அவருக்கு உறுதுணையாக இருப்பவர் என்ன செய்கிறாருன்னா, நாம தொகுதியை குறைச்சி கொடுத்து அதன் மூலம் நீங்க இந்தியாவிலிருந்து விலகி போயிடுங்கிற மாதிரி நம்மை பிரிக்க பார்க்கிறார்கள். நம்முடைய வாக்குகள் இல்லாமல் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றால் நாம மதிப்பானா? நம்ம மதிக்க மாட்டான். மதிக்காம என்ன செய்வான்? நம்மளை ஒதுக்கி விட்டுருவான். ஒரு காலத்தில் இந்தியாவிலிருந்து எங்களை பிரித்து அனுப்ப பார்க்கிறீர்கள், ஆனால் நாங்கள் இந்தியாவிலிருந்து பிரிந்து போக மாட்டோம் என்று நம்முடைய தலைவர் எச்சரிப்பதற்காக தான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்துக்களை கேட்டு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக வருகிற முயற்சி நீங்கள்லாம் ஈடுபட வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
நான் இப்போ போட்டு விட்ருவேன் இதை.